இதுதான் நாங்கள் அந்த கலப்பையை வச்சு உழுத இடம். பெரிய பெரிய கட்டியாக இருந்த மண்ணுகள் எல்லாம் இப்போ எவ்வளோத்துக்கு உடைஞ்சு ஒரு பதத்துக்கு வந்திருக்கு. அது உழுது போட்டு இவையில் எந்த அளவு பதத்துக்கு கொண்டு வந்ததாருன்னு சொன்னால் பார்த்திங்கன்னா இதில் சும்மா நடக்கவே அவ்வளவு மெருதுவாக இருக்குது. பாருங்க, இந்த வெட்டி கொண்டு போயிருக்கு, ஒவ்வொரு வரி வரியாக இருக்குது. அது என்ன நடந்ததுன்னு சொன்னால், அங்கிட்ட இங்கே ஒருத்தர் இருக்கிறார், இந்த யானைக்குட்டியோட இணைச்சிருக்கு. இவரை தான் சொல்கிறது டிஸ்க் ப்ளோன்னு சொல்லி. பார்த்திங்கன்னா ஒரு தகடு தகடு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அடி விட்டமுள்ள ஒரு ஒவ்வொரு தகடும். இதில் அமைப்பை பார்த்திங்கன்னா இந்த முதல் உள்ள இந்த தகடு வந்து இந்த தகடும் பின்னுக்குள்ள தகடும் வந்து நேர் எதிர்மாறான திசையில் பொருத்தி இருக்கணும். என்னென்னு சொன்னால் இவர் இஞ்சால பக்கம் வெட்டி கொண்டு வர, மற்றவர் மற்ற பக்கத்தால் வெட்டி இதை இந்த கட்டி கட்டியாக உள்ள மண்ணுகளை உடைச்சு தூளாக்கி விட்டுரும். இதை பார்த்திங்கன்னா இது ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு காலடிக்கு கிட்ட இது புதஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு சில இடங்களில் கூட புதஞ்சிருக்கும். சொன்னால் அவ்வளோ ஆழத்துக்கு வேல் போவினம், அவ்வளோ ஆழத்துக்கு போய் எல்லாம் வெட்டுவினம். பார்த்திங்கன்னா வரி வரியாக இருக்க வேல் வெட்டி வெத்து வெட்டி வெட்டின விதம் அப்படி. ஒரு சில இடங்களில் இது ஒரு நல்ல பதப்படுத்தப்பட்ட மண்ணாக இருந்தால் இது கிட்டத்தட்ட ஒரு அரை அடிக்கு மேலே இறங்கும் இது. அப்போ இந்த ஒரு தரமான வேலையை இப்படி உடைச்சு உழுத இடத்தை இப்படி உடைச்சு செஞ்சவர் வந்து இவர் தான் டிஸ்க் ப்ளவுன்னு சொல்கிறது. இப்போ இதுக்கு அப்புறம் நாங்கள் என்ன சொன்னால் இவரை கொண்டே கழட்டி வச்சுட்டு எங்கேயாவது மெல்ல மெல்ல நாங்கள் இந்த இந்த மாதிரி கல்லுகள் இருக்குது, பெரிய பெரிய கல்லெல்லாம் இருக்குது, கல்லுகள் மற்ற இந்த கட்டைகள் கணக்கு கட்டைகள் பாரு, எக்கச்சக்கமான கல்லுகள் இருக்குது எல்லா இடமும். இதுகளை மெல்ல மெல்ல பிறக்கி அப்புறப்படுத்தணும். இந்த இப்படி கட்டைகள் இருக்குது. இதில் பெரிய பெரிய மரங்கள் இருந்த இடம். அப்போ அந்த உலையக்கள் அவ்வளவு பெரிய வேர்கள், கட்டைகள் வேர்கள் எல்லாம் கிளம்பி வெளியே வந்திருக்கும். இவையெல்லாம் அப்புறப்படுத்தணும். நாங்கள் அடுத்த படிமுறை செய்கிறதுக்கு முதல் என்னென்னா அடுத்த படிமுறை வந்து இப்படி வெட்டி இருக்கிற மண்ணை இன்னும் தூளாக்கிரும். இப்போ இந்த கட்டி கட்டியாக இருக்குது, இந்த கட்டி எடுத்துக்கொண்டு இந்த கட்டி அடுத்த படிமுறையில் இந்த கட்டி இருக்காது, இதெல்லாம் தூளாயிரும், தனித்தனி மண்ணாக வந்துடும். அது என்னென்னு சொன்னால் ரோட்டோ டில்லர்ன்னு சொல்லி ஒரு டில்லர் ரெண்டு ஒரு சாமான் இருக்குது. அவரை கொண்டு வந்து இந்த யானையோட இணைச்சிட்டு போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி விட்டோம்டா அப்படி ஒரு தூளாக வந்துடும் மண். அந்த அந்த இயந்திரத்தை பொறுத்த முதல் இப்படியான கல்லுகளை எடுக்கணும். என்னென்னு சொன்னால் இந்த கல்லுகள் எல்லாம் அந்த இயந்திரத்தை உடைச்சி விட்டுரும். கண்டபடியால் அந்த படிமுறைக்கு முதல் இதை செய்யணும். இப்போதைக்கு நிலைமை இப்படி தான் இருக்குது.